இந்த மாதிரி நாங்கள் காலேஜ் இப்போ தான் முடிக்க போகிறோம். இந்த 2025ஓட தான் இது முடியுது. நிறையா கம்பெனி வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஃபுல்லாக இந்த கார்ஸ் கம்பெனி தான் வந்துட்டு இருக்கு. இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து எப்படி டெக்னீஷியனாக்கா நாங்கள் வந்து இப்போ முடிச்சு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பேட்ச் வெளியே வரோம். இது வந்து ஃப்யூச்சரில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா அப்டேட் ஆகும். இதோட இன்னும் அப்டேட் ஆகும்.
என் பேர் பிரபாகரன், கே பிரபாகரன். நான் அந்த நாகப்பட்டினம் கவர்மெண்ட் ஐடிஐயில் இங்கே இண்டஸ்ட்ரி 4.0 அப்படிங்கிறதுல நான் ஒரு அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸராக இருக்கேன். இதில் இங்கே இந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு 5 ட்ரேடு இருக்குது. அந்த ட்ரேடுனா என்னென்னா, லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள மெக்கானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படின்னு இந்த பேட்டரி வெஹிக்கிளை பற்றி, அடுத்து வந்து CNC machining technician, advanced CNC machining technician ஒரு கோர்ஸு. அதன் பிறகு வந்து பிடிவிவின்னு பேசிக் டிசைனர் அண்ட் விர்ச்சுவல் வெரிஃபையர்னு ஒரு கோர்ஸு. அதன் பிறகு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ரோபோட்டிக்ஸ், அந்த ரோபோட்டிக்ஸ் வெல்டிங்கை பற்றி ஒரு கோர்ஸ். இதெல்லாம் ஆட்டோமேஷன் ஒரு கோர்ஸ். மொத்தம் 5 கோர்ஸ் இருக்குது. இதில் 4 இது நாங்கள் இங்கே நடத்துகிறோம். இதில் வந்து என்னென்னா, அந்த இண்டஸ்ட்ரி 4.0னா என்ன அப்படின்னா, முன்னாடியெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரி இது 1.0 அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து அப்போ வந்து ஸ்டீம் வந்து நீராவி என்ஜின்னு அந்த மிஷின் வந்து வந்த காலம், அதான் இண்டஸ்ட்ரி அதாவது 1.0ன்னா 1.0ம்பாங்க. அடுத்து 2.0 அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல் வந்த பீரியடு, அது வந்து 2.0 அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு 3.0ன்னு வந்தது என்னென்னா எலக்ட்ரானிக்ஸ் அதிகமாக வந்தது, தொழில்நுட்பம் வந்தது, அதாவது தகவல் தொழில்நுட்பம் வந்தது. இப்போ வந்து 4.0 அப்படின்னா முழுக்க முழுக்க இது வந்து IoT, அதாவது இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இது மூலியமாக ஆன்லைனில் எல்லாம் பண்ணுறாங்களா, அது மாதிரி இருக்கிறதுலே அது ரோபோட்டிக்ஸ், வெல்டிங்கு எல்லாமே அதில் தான் வருது. அப்போது இது வந்து என்னென்னா, இப்போதைக்குள்ள வளர்ச்சியான அந்த காலத்தில் இதை வந்து நம்ம டெக்னிக்கலாக, அதாவது என்ஜினியரிங்கில் டெக்னிக்கல் வரணும் அப்படின்னா எல்லாமே இந்த 4.0 தான் முடியும். அப்படிங்கிறதுனால இங்கே உள்ள தமிழ்நாட்டில் ஒரு சில தொழில் பயிற்சி நிலையங்கள், சில ஐடிஐ மட்டும் தேர்ந்தெடுத்து அதில் நாகப்பட்டினம் ஐடிஐலே இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சுற்று உள்ள கிராமத்துலேருந்து நிறைய பேர் இதில் வந்து படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 160 பேர் இதில் படிக்கிறாங்க. இது படிக்கிறதுனா இது எல்லாமே முழுக்க முழுக்க பயிற்சி தான். இந்த பயிற்சியை வந்து முடித்த 2 வருஷம் 1 வருஷம் இருக்குது. அந்த 2 வருஷம் இப்போ இந்த பயிற்சி முடித்த உடனே அவங்களுக்கு வேலைவாய்ப்பு, ஒரு சிறப்பான வேலைவாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. அதனால அவங்க பொருளாதாரம் முன்னேற்றம் மட்டும் இல்லை, அவங்க மிக மிக உயர்ந்த நிலைக்கு போக முடியும் அவங்களால. அதனால வந்து என்னென்னா இதை வந்து எல்லாருக்குமே அவங்க மூலியமாகவும் இது வந்து தெரிவிக்கப்படுது. அதனால் இதை வந்து என்னென்னா இது மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து அரசாங்கம் இதை முழுமையாக தொடர்ச்சியாக அதை வந்து ஊக்குவிச்சுட்டு வர்றாங்க. இதுக்கு நாங்கள் எல்லாருமே முழு பங்கேற்று ஒவ்வொரு மாணவர்களையும் தலை சிறந்த மாணவர்களாக உருவாக்க தொடர்ந்து நாங்கள் முயற்சி பண்ணிட்டு வரோம்.
வணக்கம், என் பேர் வி ஜனார்த்தனன். நாகப்பட்டினம் ஐடிஐயில், கவர்மெண்ட் ஐடிஐயில் வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன். எம்இவி அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு ட்ரேட் ஒன்று வந்திருக்கு. அதாவது மெக்கானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அதாவது எலக்ட்ரிக் கார். அதாவது ஃபியூச்சரில் இனிமேல் வந்து பெட்ரோலு, டீசலு இதெல்லாம் வந்து தடை செஞ்சிருவாங்க பொல்யூஷன் மற்றும் நிறையா சூழலுக்காக. இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து ரொம்ப அட்வான்ஸாகவும் ஃப்யூச்சருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. லித்தியம் அயன் பேட்டரி வச்சு நிறையாவே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே டெமோ வெஹிக்கிளும் சரி, மற்ற பாதி வெஹிக்கிள்லாம் எப்படி பேட்டரி மூலயமா ஓடுது அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து அழகாகவும் சூப்பராகவும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த கவர்மெண்ட்டில் வந்து காரும் கொடுத்துருக்காங்க. டாட்டா வெஹிக்கிள் வந்து காரும் கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் காரில். இதில் வந்து மோட்டார், இந்த கண்ட்ரோலர் இதெல்லாம் இந்த இன்ஜினுக்கு பதிலாக இந்த மோட்டார்லாம் வச்சு நம்ம வண்டி வந்து அழகாக ஓடுற மாதிரி வச்சு 150 கிலோமீட்டர் வேகத்துக்கு போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் காலேஜ் இப்போ தான் முடிக்க போகிறோம். இந்த 2025ஓட தான் இது முடியுது. நிறையா கம்பெனி வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஃபுல்லாக இந்த கார்ஸ் கம்பெனி தான் வந்துட்டு இருக்கு. இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து எப்படி டெக்னீஷியனாக்கா நாங்கள் வந்து இப்போ முடிச்சுட்டாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பேட்ச் வெளியே வரோம். இது வந்து ஃப்யூச்சரில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா அப்டேட் ஆகும், இதோட இன்னும் அப்டேட் ஆகும். அதுக்காக இந்த கவர்மெண்ட் வந்து நிறையா எங்களுக்காக பண்ணிகிட்டு இருக்கு. இங்கே இருக்க ட்ரைனர்ஸ் கூட எங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஐடி கவர்மெண்ட்டுக்கும் இந்த எங்கள் சாருக்கெல்லாம் சேர்த்து ஒரு நன்றி.
என் பேர் ரோஹித். நாகப்பட்டினம் ஐடிஐயில் படிச்சுட்டு இருக்கேன். மெக்கானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ட்ரேடு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வண்டி, ஃபோர் வீலர். இதில் இப்போ எலக்ட்ரிக்கில் ஓடுது. லெட் ஆசிட் பேட்டரியில் ஒர்க் ஆகுது. கண்ட்ரோலர், பேட்டரி, மோட்டர் மூணுத்தை பற்றி ஓடுது. இது ஆக்சிலேட்டர் பெடலு. இதில் வந்து சென்சார் இருக்கிறதுனால எவ்வளோ குறிப்பிட்ட அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரோலருக்கு போய் கண்ட்ரோலர் இருந்து மோட்டர் ரன் ஆகும். இதை ஃபுல்லாக இதை பற்றி வேலையை பார்க்கவும் தெரியும். இதை கற்றுக்கிட்டு நான் வந்து வெளியில் கடை வச்சியும் ரன் பண்ண முடியும். இதை வந்து வேலை பார்க்கவும் தெரியும். என்ன ஃபால்ட் வந்தாலும் நாங்களே கிளியர் பண்ணி ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஸ்டாஃப் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க எங்களுக்கு.
என்னுடைய name Venkatraman. Advance machining technician அப்படிங்கிற ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷத்தில் லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் இன்டேக் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. அதோட ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டில் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஷாப் அப்படின்னு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெக்யூர்மெண்ட் வந்து அதிகமாக எடுக்கிறதுனால இந்த வருஷம் இன்டேக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிஎன்சி மிஷின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கன்வென்ஷனல் மிஷின்லேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிருக்கக்கூடிய ஒரு இதுதான் சிஎன்சி மிஷின்ஸ். அதாவது கன்வென்ஷனல் மிஷினுக்கும் சிஎன்சி மிஷினுக்கும் என்ன டிஃபரன்ஷியேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்வென்ஷனல் மிஷினில் ஒன்ஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் டோட்டலாகவே ஒரு காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னா டோட்டலாகவே மேனுவல் இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். அவங்க தான் அந்த காம்பனண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும். அதோடைய டைமிங் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே சமயம் அக்யூரஸியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோயஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால கரெக்டாக ப்ரிசிஷன் இருக்காது அப்படிங்கிறது கன்வென்ஷனல் மிஷின். அதே இப்போ சிஎன்சி அப்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிறப்போ அந்த சிஎன்சியோட யூசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான காம்பனன்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரைவாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண முடியும். அதே சமயம் ப்ரிசிஷன், துல்லியம் அப்படிங்கிறது ரொம்ப கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சிஎன்சியில் அப்டைன் பண்ண முடியுது அக்யூரசி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இண்டஸ்ட்ரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி தான் ரெக்யூர்மெண்ட் அதிகமாக இருக்குது. மிஷின் ஷாப் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு காம்பனன்ட் அப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா இன்னைக்கு சிஎன்சி மிஷினில் மட்டும்தான் பண்ண முடியுது. சிஎன்சியில் தான் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் பில்டிங், அசம்பிள் செக்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான காம்பனன்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சியில் தான் பண்ணுறாங்க. அனைத்து விதமான காம்பனண்ட்டுமே இன்னைக்கு சிஎன்சியில் various type of CNC machines இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது. அதில் ஜென்ரல் மிஷின்ஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மிஷின்ஸான சிஎன்சி லேத்தும் வெர்டிகல் மிஷினிங் சென்டரும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சியில் லேசர் கட்டிங் மிஷின்ஸ், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் மிஷின்ஸ், எண்ணற்ற அதாவது வெல்டிங் மிஷின்ஸ் போன்ற அனைத்து விதமான CNC machine, laser cutting, laser EDM, EDM machines, electric discharging machining போன்ற பல்வேறு சிஎன்சி அவைலபிலிட்டி இருக்குது. அதே சமயம் ஜென்ரல் மிஷின்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்கிறதுனால பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தான் பிளேஸ் ஆஃப் ஒர்க் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இங்கே கற்றுக்கிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து அடுத்த கம்பெனிலேருந்து அடுத்த கம்பெனி அவனால ஷிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்க முடியும். ஏன் அப்படின்னா ஒரு அசம்பிள் லைனில் இருக்கவனால கூட வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஒரே இடத்துல தான் அவன் இருக்கிற சூழ்நிலை இருக்கும். அதாவது அடுத்த இடம் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தான் இருக்கும் அந்த அசம்பிள். ஆனால் வந்து இங்கே ஜென்ரல் மிஷின்ஸ் லேத்து அண்ட் விஎம்சி அப்படிங்கிறதுல இருக்கிறதுனால அவன் கண்டிப்பாக இதை லேர்ன் பண்ணிட்டு போகிறதுனால என்ன ஆகுதுன்னா அடுத்தடுத்த கம்பெனிக்கு போகிறப்போ அவனுக்கு நல்ல ஒரு ரெக்யூர்மெண்ட்டு, நல்ல வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிட்டே இருக்கு. மேலும் மேலும் க்ரோ ஆகிறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரும் அங்கே இது பண்ணியிருக்காங்க. இதில் இப்போ சிஎன்சியில் போடக்கூடிய ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு டிராயிங் இது பண்ணோம் அப்படின்னா அந்த டிராயிங் மூலியமா ப்ரோக்ராம் கிரியேட் ஆகிடும். மாஸ்டர் கேம்ங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலியமா அந்த கொண்டு வந்து இன்புட்டாக மிஷினில் கொடுத்தா கூட ப்ரோக்ராம் என்ன ஆகிடுது, ரெடி ஆகிடுது. அதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா காம்பனண்ட்டை மேக் பண்ண முடியுது. ரொம்ப மிக மிக துல்லியமாகவும் மிக விரைவாகவும் வந்து பார்த்தீங்கன்னா காம்பனண்ட்டை மேக் பண்ண முடியுது. இதுதான் ரொம்ப அட்வான்டேஜாக சிஎன்சி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இந்த வருஷம் பசங்க ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காங்க. நல்லபடியாகவும் இந்த கோர்ஸ் வந்து நல்ல ரீச் ஆகக்கூடிய ஒரு கோர்ஸ்.
வணக்கம். நான் கவர்மெண்ட் ஐடிஐ நாகப்பட்டினம் அதில் வந்து எஸ்எம்இயாக பணியாற்றி கொள்கிறேன். என் பேர் வெங்கடேஷ். இப்போ இந்த இண்டஸ்ட்ரி 4.0வில் வளர்ந்து வரக்கூடிய தொழில்துறையில் internet of things, artificial intelligent and design manufacturing, additive manufacturing போன்ற துறைகள் அதிவிரைவாக வளர்ந்து கொண்டு வருகிறது. அந்த வகையில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மற்றும் டாடா டெக்னாலஜி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து இந்த இண்டஸ்ட்ரி 4.0 இங்கே ஒரு சென்டரை உருவாக்கியிருக்காங்க. ஒரு தொழில்துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாக்கியிருக்கிறாங்க. அதில் இப்போ மாணவர்கள்லாம் வெளில போய் கற்றுக்கிட்டு இருந்தாங்க. முன்னெல்லாம் ஒரு சின்னதாக ஒரு ரோபோட்டிக்ஸை படிக்கணும்னாலோ இல்லை வேறு ஏதாவது துறைகளை தேர்ந்தெடுக்கணும்னாலோ அப்போ மாணவர்கள் வந்து வெளியூர் வெளில ஒரு மெட்ரோ சிட்டி அந்த மாதிரி போய் படிச்சுட்டு இருந்தாங்க.
இப்போ இந்த மாதிரி செக்டார், இந்த மாதிரி செட்டப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 ஒரு ஐடிஐயில் கொண்டு வந்திருக்காங்க. டாடா டெக்னாலஜி மற்றும் தமிழ்நாடு கவர்மெண்ட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டைஅப்பில் இணைஞ்சிருக்காங்க. அதில் வந்து இப்போ நான் பணியாற்றிட்டு இருக்கிறது டிஜிட்டல் ரோபோட்டிக்ஸ். அந்த ரோபோட்டிக்ஸ் பிரிவில் நான் பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த ரோபோட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வகையான ரோபோ தொழில்துறையில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த இதில் கார்டீஷியன், அடுத்தது கார்டீஷியன், போலார், ஸ்கேலார், அப்புறம் ஆர்டிகுலேட்டட் போன்ற ரோபோ வகையில் நாம் இங்கே பயன்படுத்திட்டு இருக்கிறது ஆர்டிகுலேட்டட் ரோபோ. இந்த ரோபோ 6 ஆக்சிஸ் கொண்ட ரோபோ, SLURBT அப்படின்னு சொல்லுவோம். இந்த 6 ஆக்சிஸ் ரோபோவும் 6 ஆமும் மூலியமாகவும், அதுக்கப்புறம் டிரைவு மூலியமாகவும், அப்புறம் சர்வோ மோட்டார் மூலியமாகவும் இதை கண்ட்ரோல் செய்யப்படுகிறது. இந்த ரோபோ இங்கே நாம யூஸ் பண்ணிட்டு இருக்க ரோபோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ வந்து வெல்டிங் ரோபோவும் இன்னொன்று வந்து ஜென்ரல் பர்பஸ் ரோபோவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ரோபோ வந்து ஆர்க் வெல்டு ரோபோவும் இன்னொன்று வந்து பிக் அண்ட் பிளேஸ் ரோபோவாகவும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதன் மூலயமா மாணவர்களுக்கு எளிதாக இந்த ரோபோட்டிக்ஸ் ப்ரோக்ராமிங் பண்ணுறதும், அதுக்கப்புறம் அதனுடைய ட்ரபிள் ஷூட் கண்டுபிடிக்கிறதும் இது ஒரு முக்கிய பங்காக இந்த ரோபோட்டிக்ஸ் அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களும் ரொம்ப ஆர்வத்துடனும் ரோபோனுடைய அந்த என்னென்ன ப்ரோக்ராம் போட்டுட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் வெல்டு எப்படி அடிக்கிறது, அடுத்தது இதில் பிக் அண்ட் பிளேஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் அவங்க தெளிவாகவும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. Thank you. வணக்கம். இப்போ இண்டஸ்ட்ரி 4.0ல அடுத்ததாக அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் லேப், அந்த லேபை பற்றி பார்க்குறோம். இந்த லேபை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ்டு சாஃப்ட்வேர் எல்லாமே நமக்கு டைப் பண்ணியிருக்காங்க. இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இப்போ கம்பெனியில் யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் வித் லைசன்ஸோட இண்டஸ்ட்ரி 4.0க்கு கொடுத்துருக்காங்க. டாடா டெக்னாலஜி மற்றும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்ந்து இதை பண்ணியிருக்காங்க. இதில் உள்ள சாஃப்ட்வேர்லாம் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா Feast, Ansys, CATIA, Solid Work, Master Cam, 3D prints and laser cutting, Carveco, இந்த மாதிரி முக்கியமான இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி யூஸ் பண்ணக்கூடிய எல்லா சாஃப்ட்வேரும் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா basic design and virtual verifier அப்படிங்கிற இந்த ட்ரேடு. இந்த ட்ரேடில் வந்து CATIA and Solid Work and Ansys அப்புறம் ஃபீஸ்ட் அப்படிங்கிற 4 சாஃப்ட்வேர் அன்னியில் 3D printer அந்த சாஃப்ட்வேரும் இவங்க பயன்படுத்தி ப்ராடக்டை டெவலப்மெண்ட் அண்டு அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இப்போ அதில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேட்டையா சாஃப்ட்வேர் அப்புறம் அந்த ஆன்சிஸ்ங்கிற சாஃப்ட்வேரையும் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்.